அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஏப்ரல் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி ராகு மற்றும் கேதுவினுடைய பெயர்ச்சி அமைகிறது. ராகு மற்றும் கேது உங்களுக்கு கொடுக்க போகிறாரா அல்லது கெடுக்க போகிறாரா என்பதை தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போகிறோம். அந்த வகையில மிதுன ராசினியர்களுக்கு இந்த ராகு மற்றும் கேதுவினுடைய பெயர்ச்சி நிகழக்கூடிய இத்தருணங்கள்ல என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. குறிப்பா இந்த ராகு கேது பெயர்ச்சி நிகழக்கூடிய தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் சூரியன் உச்சம் பெற்றும், ரிஷபத்தில் குரு பகவானும், கடகத்தில் செவ்வாய் நீச்சம் பெற்றும், கன்னி ராசியில் சஞ்சரித்து வந்த கேது சிம்ம ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். அதே போல கும்பராசியில் ஏற்கனவே சஞ்சரித்துக் கொண்டிருக்கும் சனி பகவானோடு மீன ராசியில் சஞ்சரிக்கும் ராகு பெயர்ச்சியாகி இணைய இருக்கிறார். மீனத்தில் புதனும் சுக்கிரனும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மிதுன ராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாய துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில மிதுன ராசியை சேர்ந்த மிருகசரீஷம் மூன்றாம் பாதம் முதல் திருவாதிரை புனர்பூசம் மூன்றாம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் இந்த ராகு கேது பெயர்ச்சி காலகட்டங்கள்ல ஏற்பட இருக்கு. குறிப்பா உங்களுக்கு ராகு மற்றும் கேது ஆகிய இரண்டு கிரகங்கள் கொடுக்க போகிறார்களா அல்லது கெடுக்க போகிறார்களா என்று பார்க்கும்போது மிதுன ராசிக்கு பாக்கியஸ்தானமாகிய கும்பராசிக்கு ராகு மாறி முன்னமே அங்குள்ள சனி பகவானோடு சேர்க்கிறாரு. இந்த கிரக சேர்க்கை நன்மை செய்யாது என புராதன ஜோதிட நூல்கள் கூறுகிறது. அதே தருணத்துல மிதுன ராசியில் அமர்ந்துள்ள கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு பயிற்சியாகி சிம்ம ராசியில் அமர்ந்துள்ள கேது நன்மை செய்ய இருக்கிறாருங்க. குடும்பத்தில் எதிர்பாராத செலவுகளை ஏற்படுத்துவார் ராகு. கைப்பணம் எவ்வாறு கரைந்தது அதற்குள்ளாக என நீங்கள் வியக்கும் வண்ணம் விரயத்தை ஏற்படுத்துவாருங்க. இதே போன்று என்பது போல் சனி பகவானும் தன் பங்கிற்கு செலவுகளை உண்டாக்குவாரு. ஆனால் கூடிய விரைவில் குரு பகவானுடைய பெயர்ச்சி நிகழ்வதால் ராகு மற்றும் சனி பகவானை குரு தனது ஒன்பதாம் பார்வையினால பலம் படுத்துவதால செலவுகள் தனது ஒன்பதாம் சுப பார்வையால் பலப்படுத்துவதால செலவுகளும் பெரும்பாலும் சுப செலவுகளாகவே இருக்கும் பட்சத்தில் நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்க. அதே போல் கேதுவினுடைய நிலையினால உங்களுடைய முயற்சிகள் அனைத்திலுமே வெற்றி கிடைக்க இருக்குது. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகளும் சுப விரயங்களும் ஏற்படுங்க. வெளிநாட்டில் வேலை பார்த்து வரும் பெண் அல்லது பிள்ளை அல்லது மாப்பிள்ளையினுடைய வரவு குதூகலத்தை உண்டு பண்ணுங்க. அதே போல திருமண முயற்சிகள்ல சிறு குழப்பங்கள் ஏற்பட்டு அதன் பிறகு வரன் அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. அதுவரை நீங்கள் பொறுமையாகவும் நிதானமாகவும் இருப்பது அவசியம் என்பதை ராகுவினுடைய நிலை மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல தாயினுடைய உடல் நலன்ல கவனமாக இருங்க. சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்துதுங்க. அதே போல் மிதுன ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு ராகு மற்றும் கேதுவினுடைய கும்பம் மற்றும் சிம்மராசி சஞ்சாரத்தின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது வேலை பார்க்கும் இடத்தில் பணிச்சுமை சக்திக்கு மீறியதாக இருக்குங்க. அதே போல சிறு ஊதிய உயர்வு, பதவி உயர்வையும் ராகு தற்போது உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க இருக்காரு. மேலதிகாரிகள் மற்றும் சக ஊழியர்கள் உங்களுடைய உத்தியோகத்திற்கு ஒத்துழைப்பாங்க. சிலருக்கு இடமாற்றம் ஏற்படுவதற்கு சாத்தியக்கூறுகள் உள்ளது. சனி மற்றும் ராகுவினுடைய சேர்க்கை எடுத்து காட்டுதுங்க. புதிய வேலைக்கு முயற்சிக்கும் மிதுன ராசி நேயர்களுக்கு ஒரு சிறு முயற்சியிலேயே வெற்றி கிடைக்க இருக்குதுங்க. அலுவலக பொறுப்புகளினால் அடிக்கடி வெளியூர்களுக்கு செல்ல வேண்டிய நிலை இருக்குது. இருந்தாலும் அவை உங்களுக்கு உத்தியோக ரீதியான ஆதாயத்தை பெற்றுத்தரும் விதத்தில் அமைய இருக்குதுங்க. மிதுன ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு ராகு மற்றும் கேதுவினுடைய பெயர்ச்சியின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களை பொறுத்த வரைக்கும் சனி ராகு ஆகிய இருவருக்குமே வர்த்தகத்துறையுடன் தொடர்புள்ளதுங்க. இதனை க இந்த கிரக சேர்க்கை மிகவும் அற்புதமானதாக அமைஞ்சிருக்குது. வியாபாரிகளுக்கு மிகவும் அரிய வாய்ப்புகளை உருவாக்கி தரக்கூடியதுங்க. நீங்கள் எதிர்பார்த்ததை விட லாபம் சற்று அதிகமாகவே இருக்குங்க. அதே போல் கூட்டாளிகள் ஒத்துழைப்பாங்க. சிலர் வியாபார அபிவிருத்தி சம்பந்தமாக வெளிநாடு சென்று வரும் வாய்ப்பும் இருக்குது. புதிய துறைகள்ல நீங்கள் துணிந்து முதலீடு செய்யலாங்க. விற்பனை கிளைகளை அதிகரிக்க செய்ய அனைத்து உதவிகளும் உங்களுக்கு கிடைப்பதற்கான சந்தர்ப்ப சாதகங்கள் அமையக்கூடிய ஒரு தருணமாக தான் இத்தருணம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல மிதுன ராசியை சேர்ந்த கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் போதுமான அளவிற்கு மட்டுமே வருமானம் வருங்க. திட்டமிட்டு செலவு செய்வது நல்லது. சுக்கிரன் புதன் ஓரளவு அனுகூலமாக இருப்பதால் வாய்ப்புகள் தடையின்றி கிடைக்குங்க. கூடுமான வரையில் ஆடம்பர செலவுகளை வேலையாட்களுக்காக செலவு செய்வதையும் குறைத்து கொள்ள முயற்சி செய்யுங்க. செவ்வாயினுடைய நிலையினால கடன் வாங்குவது பழக்கமாகிவிடக் கூடும் என்பதால் தேவையில்லாமல் கடன் வாங்குவதை தவிர்த்து கொள்வது மிக மிக நல்லதுங்க. ஆடம்பர செலவு செய்வதையே வழக்கமாக கொண்டுள்ளதால் சற்று நிதானமாக செலவு செய்வது நல்லது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் எடுத்து காட்டுது. அதே போல் மிதுன ராசியை சேர்ந்த அரசியல் துறையினருக்கு இந்த ராகு மற்றும் கேதுவினுடைய பெயர்ச்சியின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கட்சியில் ஆதரவு சிறிது குறைய கூடுங்க. உயர்மட்ட தலைவர்கள் உங்களிடையே உங்களை புறக்கணிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இத்தகைய தருணங்கள்ல தீவிர அரசியலில் ஈடுபடாமல் அதே சமயத்தில் உயர்மட்ட தலைவர்களுக்கு உங்களுடைய விசுவாசத்தில் சந்தேகம் ஏற்படாமலும் நடந்து கொள்வது மிகவும் அவசியம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. சாதுரியம் உங்களுக்கு தற்போது மிகவும் அவசியங்க. அதே போல மிதுன ராசியை சேர்ந்த மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் படிப்பில் மனதை முழுமையாக செலுத்த இயலாதபடி குடும்ப கவலைகள் மனதை அரிக்கும். தாய் தந்தையர் படும் பிரச்சனைகள் உங்களுடைய மன அமைதியை பாதித்து படிப்பில் கவனக்குறைவு ஏற்படுங்க. இந்த நிலையில தற்காலிகமானதே, மற்றபடி பள்ளி மற்றும் கல்லூரிகள் கல்லூரி சூழ்நிலை உற்சாகத்தை தருங்க. விடுதியில் தங்கி படித்து வரும் மாணவ மாணவியருக்கு சக மாணவர்கள் உதவி செய்வாங்க. கல்வி முன்னேற்றம் எந்தவித தடங்களும் இல்லாமல் நீடிக்குதுங்க. அதே போல பேச்சு போட்டிகள், கட்டுரை போட்டிகள், விளையாட்டு போட்டிகள் அனைத்திலும் வெற்றி உங்களுக்கே என உறுதியளிக்குது சனி மற்றும் ராகுவினுடைய கூட்டணி. அதே போல மிதுன ராசியை சேர்ந்த விவசாயத்துறையினருக்கு இந்த ராகு மற்றும் கேதுவினுடைய நிலையின் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது விவசாய பணிகளிலும் கால்நடைகள் பராமரிப்பிலும் அதிக செலவாகும் என்றோ பட்ட கடன்கள் தொல்லை தருங்க. அதே போல பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் சனி பகவானும் ராகுவும் சேர்ந்திருப்பது உங்களுக்கு பாக்கியஸ்தானமாகும். பல வழிகள்ல பணம் விரயமாகுங்க. வேலை பார்த்து வரும் பெண்மணிகளுக்கு அலுவலகத்தில் நிம்மதி குறையும். சக ஊழியர்களினால் மன அமைதி பாதிக்கப்படும். கூடுமான வரையில் அவர்களுடன் நெருங்கி பழகாமல் இருப்பது நன்மை செய்யுங்க. குறிப்பா உறவினர்கள், நண்பர்கள் ஆகியோருக்கு சக்திக்கு மீறிய வாக்குறுதிகளை கொடுத்து பின்பு அவதிப்பட வேண்டாங்க. பிற பிரச்சனைகள்ல தலையிடுவதையும் தவிர்ப்பது நல்லது. கூடுமான வரைக்கும் நீங்கள் உண்டு உங்களுடைய வேலை உண்டு என்றிருப்பது தேவையில்லாத வீண் பிரச்சனைகள்ல நீங்கள் சிக்கிக்கொள்ளாமல் இருக்க உறுதுணையாக இருக்குங்க. மிதுன ராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது சனி ராகுவிற்கு பரிகாரம் செய்வது மிகவும் அவசியங்க. ஆரோக்கியத்தை பாதுகாத்துக் கொள்வதற்கு இது உதவும். தினமும் காலை மாலை இரு வேளைகளிலும் ஓம் நமச்சிவாயா எனும் பஞ்சராட்சர மந்திரத்தையும் ஓம் நமோ நாராயணா எனும் அஷ்டாட்சர மந்திரத்தையும் நூத்தி எட்டு அல்லது நாற்பத்தி எட்டு தடவைகள் சொல்லி வந்தால் எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.